கன்னி ராசி ஜோதிட பிரியர்களே, தமிழ் புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய இந்து புத்தாண்டு பலன்கள். நல்ல தெளிவுடையவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய அறிவுடையவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அறிவு இப்போ அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் ஞானக்காரகன். எந்த காரியத்தையும் ஒரு தெளிவோடையும் ஒரு தீர்க்கமான முடிவோடையும் நம்ம செயல்படுத்தக்கூடியவர்கள், இறை ஞானம் உள்ளவர்கள், பக்தி மார்க்கம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடவுள் அருளால் தான் ஒவ்வொரு காரியமும் நடந்தது. என்னுடைய எவ்வளோ கஷ்டங்களும் ஒன்று ஒன்றா எனக்கு முடிந்து கொண்டே இருக்கின்றது. கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொண்டே இருக்கிறேன். இதுக்கெல்லாம் என்னுடைய குலதெய்வம் தான் காரணம், என்னுடைய இஷ்ட தெய்வம் தான் காரணம், நான் இந்த தெய்வத்தை கும்பிட்றதுனால தான் காரணம் அப்படிங்கிற ஒரு ஒரு மமதை நம்மகிட்ட வரும். நமக்கு அதே மாதிரி ஒவ்வொரு கஷ்டங்களும் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. அதற்கு தகுந்தாற் போல் ஏழாம் இடத்துல நட்பு ஸ்தானத்தில் கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானத்தில் ராகு பகவான் சிறப்பாக வந்து உட்கார்றார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண காரியங்கள் சூப்பராக நடக்கும். அதே மாதிரி திருமண விஷயங்களில் நம்ம என்ன செய்யலாம், ஒவ்வொரு படியாக எடுத்து வைக்கலாம். வரன் பார்க்கலாம், வரன் அமையும், நிச்சயார்த்தம், கல்யாண மண்டபம் பார்க்குறது, இப்படி ஒவ்வொரு ப்ராசஸும் ரொம்ப சூப்பராக நடக்கும். வரக்கூடிய மனைவியால் உங்களுக்கு உயர்வு உண்டு. அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய கணவரால் நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு அந்தஸ்து அடிப்படை விஷயங்கள்லாம் மே நல்ல ஒரு மேல் மே மேலோங்கி நிற்கக்கூடிய சக்தி உண்டு. அதே மாதிரி கணவருக்கு நல்ல வேலை அமைப்பு அற்புதமாக அமையும். அதே மாதிரி ஒரு சில ஆண்களுக்கு தங்களுடைய மனைவிக்கு எதிர்பார் ஒரு வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சிறப்பான வேலை கிடைக்கும். இருவருடைய பொருளாதார முன்னேற்றத்தால் குடும்பம் ரொம்ப சுபிட்சமாக அமையும். அதே போல் இந்த ஆண்டு தொடக்கத்தில், அதாவது இந்த சித்திரை ஒன்றாம் தேதி சொல்லக்கூடிய தமிழ் இந்து புத்தாண்டு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டில் உட்கார்ந்துருக்கிறார். அது மாங்கல்ய ஸ்தானம். பெண்களுக்கெல்லாம் மாங்கல்ய பலம் கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் பதினெட்டாம் தேதி சிறப்பாக உங்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். கன்னிராசிக்கு குரு பலம் வந்து விட்டது. குரு பகவானும் உங்கள் ராசியை பார்த்துடுறார். அப்போ இந்த ஆண்டு இன்னும் சூப்பர் தான். எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். சுபகாரியங்கள் நடக்கும், திருமண காரியங்கள் நடக்கும். வீட்டில் ஒவ்வொரு முக்கிய காரியங்களையும் உங்களுடைய அனுகிரகத்தோடு, அதாவது உங்களுடைய அன்போடு நடக்கும். நீங்கள் அதை முன்னின்று நடத்தக்கூடிய சக்தி உண்டு. எல்லா பாக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தந்தை ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால தந்தையின் அன்பு, தந்தையின் பாசம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கெல்லாம் கன்னிராசிக்கு உண்டு. பல பிரச்சனைகள் ஒன்று ஒன்றாக தீரக்கூடிய அமைப்புகளும் அற்புதமாக உண்டு. நம்ம அதை நோக்கி ஒரு பயணமும் அற்புதமாக பண்ணுவோம். வீடு வாங்க, இடம் வாங்க, சூப்பராக இந்த மாதிரி விஷயங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் நமக்கு உண்டு. அந்த கடன்களும் அற்புதமாக கிடைக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா இதான் குரு உபதேச இடம், நல்லா படிக்கக்கூடிய இடம். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான படிப்பு கிடைக்கும். படிப்பில் நல்ல வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக உயரக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி உயர்கல்வி யோகம், நல்ல மதிப்பெண்களோடு வெளியே வரக்கூடிய அமைப்பு, கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை, இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் தங்கம், வைரம், அணிகலன்கள், ஆபரணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாங்கி சேர்க்கலாம். நல்ல உடைகள் வாங்கி உடுத்தலாம். புதிய புதிய ரக உடைகள், அணிகலன்கள்லாம் நம்ம வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி காசு பணம் அப்படிங்கிற சேரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் உண்டு. பல சித்தர்கள், முனிவர்கள், பெரிய பெரிய மகான்களை கூட எதிர்பாராமல் தரிசிக்கிறதோ அல்லது அவர்கள் உங்கள் இல்லத்துக்கு வந்து உங்களுக்கு ஆசி கொடுக்கக்கூடிய அமைப்புகளோ, இந்த மாதிரி அமைப்புகள் இந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால உண்டு. குரு பகவான் உங்களுடைய மூணாவது ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறார். பஞ்சமஸ்தானம் குழந்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இந்த ஆண்டுல குழந்தை இல்லாத தம்பதியினருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் சிறப்பாக உண்டு. பிள்ளைகளால் நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி, அவருடைய வேலை, அவருடைய திருமணம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக செஞ்சு கொடுப்பீங்க. அவர்களுக்கு என்னென்ன சொத்துக்கள் கொடுக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும், அதெல்லாம் மனமுவந்து செய்யக்கூடிய அமைப்பு குரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கனால எல்லா பாக்கியமும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமாக சொல்லலாம். அதே போல் ஆறாம் இடத்துல சனி பகவான் உபஜயஸ்தானம் சொல்லுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி எவ்வளோ பெரிய கடன்கள் வாங்கியிருந்தாலும் அந்த கடன்கள் அடைபட்டு விடும். இப்போ நீங்கள் ஒரு தொழில் செய்யணுமா, வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, இடம் வாங்கணுமா, அதற்குரிய கடன் முயற்சிகள் எடுக்கலாம். பேங்க் வங்கி மேலாளர் நமக்கு என்ன செய்வார், தெரிந்தவராக இருப்பார். கண்டிப்பாக நமக்கு அந்த கடன்கள் கிடைக்கும். கடன்களையும் நமக்கு சொன்ன மாதிரி குறித்த காலத்தில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம அடைக்கக்கூடிய அமைப்பும் ஆறாம் இடத்துல சனி பகவான் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அனுகிரகத்தோடு நமக்கு சூப்பராக கொடுப்பார். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தினுடைய ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜா செவ்வா, அவர் மூணு எட்டுக்குரியவர் உங்களுக்கு இருக்கிறார். அவர் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றதுனால அபரிதமான செயல்கள் நடக்கும். யாராலும் செய்ய முடியாத செயற்கரிய செயல்களை செஞ்சு முடிப்பீங்க. சார் இந்த விஷயத்தை யாராலையும் பண்ண முடியாது சார், நான் செஞ்சேன், என்னால் தான் இந்த ஒரு குடும்பம் உயர்ந்து நின்றுது அப்படிங்கிற ஒரு விஷயம்னா ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். கெட்டவன் கிட்டில் ராஜயோகம். எதிர்பாராத ஒரு இடம் வாங்கி, சார் காசே இல்லை வீடு வாங்கினேன், காசே இல்லை இடம் வாங்கினேன், அதே மாதிரி காசே இல்லை ஒரு கார் வாங்கினேன் இப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பணம் பிறண்டு கொண்டே இருக்கும். அதனால் செவ்வாயுடைய அனுகிரகம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயுடைய பலம் இருக்கிறனால பூமி யோகம் ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், இந்த மாதிரி ஒரு என்ன சொல்லுவாங்க கேட்ரிங், இந்த மாதிரி தொழில் கல்வி படித்தவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அவர்கள் நினைத்த மாதிரி ஒரு சில பெரிய கவர்மெண்ட் ஜாப்போ அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலையோ அல்லது ஃபாரின் ஜாப்போ இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு செவ்வாயினுடைய அனுகிரகம் உங்களுக்கு அற்புதமாக உட்கார்ந்துருக்கனால நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. பிரயாண பிரியராக இருப்பீர்கள். பல பிரயாணங்கள், இப்போ கப்பல் பிரயாணம், விமான பயணம், ரயில் பயணம், இப்படி பல பிரயாணங்கள் இருக்கும். சிலர் பிரயாணத்தாலேயே என்ன செய்வாங்க, வேலை செய்வாங்க. பிரயாணம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த பிரயாணங்களால் அந்த வேலையும் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிலர் கார் ஓட்டிக்கிட்டே போய் பிஸ்னஸ் பண்ணுறது, இப்போ பைக் ஓட்டி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உதிரி பாகங்கள் விற்ப விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப சூப்பராக அவருடைய இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் வேகம், செயல்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் சுப்பிரமணியரையும் துர்க்கையும் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த தமிழ் இந்து புத்தாண்டு கன்னிராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக துர்க்கையினுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக பண்ணுங்கள். சனிக்கிழமை அன்னைக்கும் கண்டிப்பாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பாக நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக போகும். ஏன்னா ராகு பகவானும் உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கார். கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தினமும் விநாயகருடைய வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி சித்தர்களுடைய மந்திரங்களை தினமும் நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. சித்தர்கள் அடங்கிய ஆலயத்துக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. முடிஞ்சால் பதஞ்சலி சித்தர் அடங்கிய ராமேஸ்வரத்துக்கு உங்களால் முடிஞ்சால் குடும்பத்தோட ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்படி நம்ம தரிசனங்கள் மூலம் வாழ்க்கையில் முன்னேறலாம். கன்னிராசிக்கு இது ஒரு முன்னேற்றமான தமிழ் புத்தாண்டு, இந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தெய்வீகம் அறிவித்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை பே பண்ணிட்டு அதுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் டேட்டா பத்து பிளேஸ் ஆஃப் பத்து டைம் ஆஃப் பத்து நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் அறிவித்து.